அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்கறக்கு வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரணுங்க இந்த பூமிங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள வர மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தடங்க, பெரிய தடை, அகலமான தடை தானுங்க. பார்த்தீங்கன்னா கிணறு, போரு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பூமியை சுற்றி ஃபென்சிங்க. தெக்க வடக்கு நிலையே வருங்க. இது நம்ம வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாங்க, தோப்பு பண்ணலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு பண்ணிக்கிறாங்க. இப்போ தான் கன்று வச்சு வருஷமாக இருக்கு. லேண்ட் ஓட்டி பார்த்தீங்கன்னா உப்பாருக்கு போகிற ஓடைங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஓடை பக்கத்துலேயே இருக்கங்காட்டி வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. தோப்புங்க, சுற்றியுமே தோப்பு தான் பண்ணிக்கிறாங்க. நம்மளும் தோப்பு பண்ணிக்கலாங்க வாங்கி. கண்டிப்பாக இந்த ஏரியா தண்ணி ஆகுங்க. கிணறு ஒரு நாற்பது அடி வெட்டினாலும் தண்ணி வந்துருங்க இந்த ஏரியாவில். இந்த பூமி பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க.
ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாருங்க. நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.